வந்தே மாதரம் நமது தேசிய பாடல் என்று நாம் எல்லோருக்கும் தெரியும். வந்தே மாதரம் என்ற இந்த பாடலை பங்கிம் சந்திர சேட்டர்ஜி எழுதினார். இதை இவர் 1880இல் ஆனந்தமத் என்ற அவரது புத்தகத்தில் எழுதிய பாடல் இது. 1896ஆம் ஆண்டு இதை முதன் முதலில் பாடியவர் ரவீந்திரநாத் தாகூர். இதை தேசிய கீதம் அங்கீகரிக்கப்பட்ட அதே 1950 ஜனவரி 24இல் அங்கீகரிக்கப்பட்டது. இந்தியா சுதந்திரம் பெறும்போதே இந்தியாவிலிருந்து பாகிஸ்தான் பிரிந்து சென்று விட்டது. அதன் பின் இந்தியாவின் எல்லைகளை கொண்ட மேப் தயாரிக்கப்பட்டது. மேப் ஆகஸ்ட் 3ஆம் தேதியே தயாராகியிருந்தாலும் அது வெளியிடப்பட்ட தேதி ஆகஸ்ட் 17ஆம் தேதி தான். அதாவது சுதந்திரம் கிடைத்து 2 நாட்களுக்கு பின்புதான் இந்தியாவின் அதிகாரப்பூர்வ வரைபடம் வெளியிடப்பட்டுள்ளது. தேசத்தின் சுதந்திரத்திற்காக போராடிய சுதந்திர போராட்ட வீரர்களின் துணிச்சலுக்கும் வீரத்திற்கும் மரியாதை செலுத்தும் வகையில் சுதந்திர தினம் மிகுந்த முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது. நமது சுதந்திர போராளிகள் செய்த பல தியாகங்களை நினைவுபடுத்தும் வகையில் சுதந்திர தினம் கொண்டாடப்படுகிறது. நமது தேசத்தின் வரலாறு இந்த வீரமிக்க நபர்களால் வழிநடத்தப்பட்ட எதிர்ப்பு மற்றும் எழுச்சிகளின் கதைகளால் நிரம்பியுள்ளது. பல இந்திய தலைவர்கள் செய்த தியாகத்தாலும் பல பேரின் உயிர் தியாகத்தாலும் கிடைத்த சுதந்திரம் மகத்தானது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த, இவ்வளவு தியாகத்தால் பெற்ற சுதந்திரம் நமக்கு கிடைத்தது நம் இந்திய மக்கள் செய்த பெரும் பாக்கியம். அந்த வகையில் நாம் இந்திய திருநாட்டை நேசிப்போம், சுதந்திர தினத்தை வரவேற்போம். என்று தனியும் இந்த சுதந்திர தியாகம், என்றும் அடியும் எங்கள் அடிமையின் மோகம், என்று தனியும் இந்த சுதந்திர தியாகம். சாதிகள் இல்லை அடி பாப்பா, சாதிகள் இல்லை அடி பாப்பா, குல தாழ்த்தி உயர்த்தி சொல்லல் பாவம் பாப்பா, சாதிகள் இல்லை அடி பாப்பா. நீதி உயர்ந்த மதி கல்வி, நீதி உயர்ந்த மதி கல்வி, அன்பு நிறைய உடையவர்கள் மேலோ பாப்பா, ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, ஓடி விளையாடு பாப்பா.